வணக்கம் மக்களே, தீபாவளி பலகாரங்க ஃபஸ்ட்டு ஓமிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஓம் பொடி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஓமம் கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வைங்க. அந்த ஓமம் சாரெல்லாம் அப்படியே இறங்கிடும். 1/4 கிலோ அளவுக்கு கடல மாவு எடுத்துக்கணுங்க. அந்த கப்பில் 1/4 கப்புக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கினேன். பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஓமம் தண்ணி போட்டுக்கோங்க. ஓமம் தண்ணி ஊற்றினா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கையில் ஒட்டுற அளவுக்கு வந்து பிசைஞ்சிக்கோங்க மாவு. அப்போ தான் லூஸாக இருக்கும். காசின எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த முறுக்கு தாங்க எடுத்துக்கினேன். சரியாகவே வரல, அப்போ கூட பிழிஞ்சி எடுத்துட்டேன். 1/4 கிலோ மாவு போட்டேங்க, 1/2 கிலோ ஓம்பொடி வந்தது. சூப்பராக வந்துடுங்க, டேஸ்ட்டு நல்லா இருந்தது. சரி, ஃபஸ்ட்டு ஓமில் இருந்து ஆரம்பிக்கலாம் தீபாவளி பலகாரம். அடுத்தடுத்து வீடியோ தீபாவளி பலகாரம் தாங்க வரும். கருவேப்பிலை வந்து பொரித்து எடுத்து மேலே போட்டுருங்க. சூப்பரான ஓம் பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1/2 கிலோ அளவுக்கு வந்ததுங்க சூப்பரான ஓம் பொடி.